யாரெல்லாம் பொண்ணை பெற்றிருக்கீங்களோ, யாருக்கெல்லாம் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகலோ அவெல்லாம் தேவயானைக்கு பிரவரம் சொல்லும் போது சொல்ல வேண்டியது, யாருடைய பிள்ளைங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடைபெறணுமோ அவங்க எல்லாம் முருகப்பெருமானுடைய பிரவணங்களை சொல்லும் போது திரும்ப சொல்லி அனைவரும் இந்த கன்னிகாதானம், இப்ப எப்படி இந்த ஆச்சாரியர்கள் இங்கே இந்த கன்னிகாதான பாணி முகூர்த்தத்தை செய்கிறார்களோ அதே மாதிரி அதி விரைவில் உங்களுடைய இல்லங்களிலும் இந்த முகூர்த்தமாகும் கன்னிகாதான சுப முகூர்த்தம் நடைபெற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக நாம் எல்லாம் ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்கு போனோம் அப்படின்னா அந்த கல்யாண தம்பதி யாரா இருந்தாலும் அவரை வந்து பார்வதி பரமேஸ்வரராக லட்சுமி நாராயணனாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு நம்மளால இயன்றதை ஆசீர்வாதமாகவும் அன்பளிப்பாகவும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதிக்கின்றோம். அதே மாதிரி இங்கே நடக்கக்கூடிய இந்த தெய்வ திருக்கல்யாணத்திலே அனைவரும் ஆலயத்தின் சார்பாக கொண்டு வரக்கூடிய தாராபாத்திரத்திலே மொய்ப்பணமாக உங்களால் இயன்றதை ஆலயத்திற்கு செலுத்தலாம் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்போது கன்னிகாதான சுபமுகூர்த்தம் விசேஷமாக முருகப்பெருமானுடைய பிரபலமானது சொல்லப்படுகின்றது.
சுக்லாம் பரதரம் விஷ்ணும் ஸ்ரீவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியானே சர்வவிக்னோபசாந்ததே மமோபாத்ம சமஸ்தலக்ஷேத்வாரா ஸ்ரீ
சுக்லாம் பரதரம்
திருமுருகப்பெருமான் திருக்கரத்தினாலே முதலிலே தெய்வயானைக்கு மாங்கல்ய தாரணம் செய்கின்றோம். ஓம் ஓம் சுமங்கலி ரியம் சௌபாகியவதி தத்வாயாதாஸ்பதிபரேதமே இமாம் சமித்வப்புத்ராகும் சுபகாங்குரு யதாஸ்ய புத்ராணாமிகி பதிமேகா ஜசங்கிருதி. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அறுபடை சுப்பிரமணிய சுவாமிக்கு. தேவசேனா மாங்கல்ய தாரண முகூர்த்தோஸ்தி பவந்தः மகாந்தான கிருண்ணந்து. அதனைத் தொடர்ந்து வள்ளி நாயகிக்கு மாங்கல்ய தாரணம் நடைபெறுகிறது.
ஓம் சுமங்கலீரியம் வதூரிமாகும் சமேதவஸ்யத சௌபாகியமஸ்ரீ தத்வாயாதாஸ்தவிபரேதன இமாம் சமிக்தசுபுத்ராகும் சுபகாம் குரு தசாஸ்யாம் புத்ராணாமே கிமதிமேகாதசங்கிருதி. அதனைத் தொடர்ந்து வள்ளி நாயகிக்கு மாங்கல்ய தாரணம் நடைபெறுகிறது. ஓம் சுமங்கலீ ரிவம் வதூரிமாகும் சமேதவஸ்யத சௌபாகியமஸ்ரீ தத்வாயாதாஸ்தவிபரேதன இமாம் சமிக்தசுபுத்ராகும் சுபகாம் குரு தசாஸ்யாம் புத்ராணாமே கிமதிமேகாதசங்கிருதி. ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, அறுபடை சுப்பிரமணிய சுவாமிக்கு. ஓம் சுமங்கலேரியம் வதோரிமாகம் சமேதவஸ்யத சௌபாகியமஸ்ரீ தத்வாயாதாஸ்தவிபரேதன இமாம் சமிக்தசுபுத்ராகும் சுபதாம் குரு தசாஸ்யாம் புத்ராணாமே கிமதிமேகாதசங்கிருதி. ஓம் மங்களார்த்தி மங்களார்த்தி. மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம். மங்களார்த்தி தீபம் தரிசயாமி. வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறையிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி தெய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஹர ஹர நம பார்வதி பததே, ஹர ஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு. ஓம் சஹஸ்ரஜுவே அக்னிர்விப்ராஸ்திவதனः வாயுர்வேதசிகத்ருதः சம்பந்தனோ விசோவர்ணைः யஸ்யாஸ்தேதராஸ்தவ சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோ. கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னः ஸ்கந்த பிரச்சோதயாத்.